தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகத்தில் வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. மதுரை மண்டலத்தில் செயல்படக்கூடிய நேரடி கொள்முதல் பருவகால பணிக்கு பட்டியல் எழுத்தர், பருவகால உதவுபவர், பருவகால காவலர் இந்த மாதிரி மூணு கேட்டகரியில் 450 வேக்கன்சிக்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஒவ்வொரு பணிக்கும் என்ன கல்வி தகுதி இருக்கணும், வயது வரம்பு எவ்வளோ, இன சுழற்சி அடிப்படையில் எத்தனை வேக்கன்சி இருக்குது அப்படின்ட்டு தெளிவாக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஒவ்வொன்றுத்துக்கும் குறைந்தபட்ச ஊதியம் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு அப்ளை பண்ணுற லாஸ்ட் டேட் பார்த்திங்கன்னா பிப்ரவரி 28ஆம் தேதி வரைக்கும் கொடுத்துருக்காங்க. மதுரை மாவட்டத்தை சேர்ந்த விண்ணப்பதாரர்கள் வந்து இதுக்கு அப்ளை பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் அப்ளை பண்ணும்போது பதிவஞ்சல் மூலயமா வந்து விண்ணப்பங்கள் வந்து அனுப்ப சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி உங்களுடைய விண்ணப்பங்களை மின்னஞ்சல், உங்களுடைய இமெயில் ஐடியை தெளிவாக குறிப்பிட சொல்லியிருக்காங்க. விண்ணப்பத்தோட மேல் பக்கத்தில் எந்த பதவிக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னு தெளிவாக குறிப்பிட சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எந்த ஒரு அப்டேட்டுமே உங்கள் மெயில் ஐடிக்கு தான் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுடைய விண்ணப்பங்களை அனுப்ப வேண்டிய முகவரி: துணை ஆட்சியர், மண்டல மேலாளர், தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகம், லெவல் 4 பில்டிங், ரெண்டாவது தளம், பிஎஸ்என்எல் வளாகம், தல்லாக்குளம், மதுரை. இந்த முகவரிக்கு உங்களுடைய விண்ணப்பங்களை அனுப்ப சொல்லியிருக்காங்க.